அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு நிமிஷம் பாட்டு வாங்க. ஆயுங்களா மழை தண்ணியும் சாக்கடையும் கலந்து முழங்கால் அளவுக்கு நிற்கிது. கொஞ்சம் தூரம் அப்படி கிராஸ் பண்ணி விடுறதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல் வந்துட போது? திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிலிருந்து மனிதாபிமானம் என்ற ஒன்று இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. எட்டி உதைக்கிறீங்க, தள்ளி விடுறீங்க. ஏன் சார், கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். விழுந்ததுல கல் ஏதாவது இருந்து மண்டை அடிபட்டுருந்துச்சா யார் சார் பதில் சொல்கிறது? அந்த இடத்துல கரண்ட் ஒயர் ஏதாவது கட்டாகி கீழே விழுந்திருந்து அந்த பெரியவர் செத்து போயிருந்தாருன்னா அவன் குடும்பத்தை நீ காப்பாற்றுவியா? இல்லை நீ அவன் குடும்பத்துக்கு சோறு போடுவியா? நீ யார் முதல்ல தள்ளி விடுறதுக்கு? சாக்கடை பணிகளை சரியாக மேற்கொண்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஏன் சார் சாக்கடை நிற்க போகுது? மழைநீர் வடிகால் பணிகளை சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஏன் சார் மழைநீர் வடிகால் சரியாக ஒர்க் ஆகலை? நீங்கள் பண்ண தப்புனால தான் சார் அந்த பெரியவர் உங்கள் பஸ் மேலே ஏறுறாரு. அந்த இடத்துல அவ்வளோ குழி, அந்த ரோடு ஃபுல்லாக அவ்வளோ குழி. இதை யார் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ரோடு ஒழுங்காக இல்லை, சாக்கடை ஒழுங்காக இல்லை, மழைநீர் வடிகால் ஒழுங்காக இல்லை, எலக்ட்ரிசிட்டி ஒழுங்காக இல்லை. சேலத்தில் வாழும் மக்களுக்கு சராசரியாக ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அது எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. போக்குவரத்து துறை அமைச்சர்களிடம் கேட்குறேன், தள்ளிவிட்ட நடத்துனர் மீதும் ஓட்டுநர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை உங்களால் எடுக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு அசோசியேஷன் இருக்குது. அந்த அசோசியேஷன் நேராக எங்கே போய் நிற்பாங்க தெரியுமா? அமைச்சராகிய உங்களிடம் வந்து நிற்க மாட்டார்கள். அவங்க எங்கே போய் நிற்பாங்கன்னா நேராக மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் போய் நிற்பாங்க. முதல்வர் அவர்கள் என்ன சொல்லுவார்? பா, இதெல்லாம் நம்ம ஆட்சியில் நடக்கிறதானப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, தள்ளி விட்டாச்சு, விழுந்துட்டாப்புல, அந்த ஆள் என்ன செத்தாப்பா போயிட்டாப்புல, நல்லா தானப்பா இருக்கிறாப்புல, அவருக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ காசு கொடுத்து இந்த விஷயத்தை முடிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். கவலைப்பட வேண்டாம். மக்களுக்கான முதல்வராக, மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய, மக்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் மலரும். அப்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போவதில்லை, நடக்கவும் விடமாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.